வணக்கம் நண்பர்களே, V K Vastu YouTube சேனலில் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அன்புடன் வரவேற்கிறோம். நண்பர்களே, காகம் எமதூதனாக கருதப்படுகிறது. மேலும் அதனுடன் தொடர்புடைய பெரும்பாலான அறிகுறிகள் அசுபமானதாகவே கருதப்படுகின்றன. ஆனால் அடிக்கடி அசுபமானதாக கருதப்படும் காகம் கூட உங்களுக்கு நல்ல அறிகுறிகளை கொடுக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம் நண்பர்களே, இன்று இந்த காணொளியில் காகத்துடன் தொடர்புடைய பதினான்கு அறிகுறிகளைப் பற்றி உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். இவை உங்கள் தலைவிதி மாறப்போகிறது என்பதற்கான குறிகாட்டிகளாகும். அப்படியானால் அந்த அறிகுறிகள் என்னவென்று இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்வோம். வீடியோவுக்குள் செல்வதற்கு முன் உங்களிடம் ஒரு வேண்டுகோள். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால், இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். சகுன சாஸ்திரத்தில் காகம் தொடர்பான பல சுவாரஸ்யமான தகவல்களும் அதனுடன் தொடர்புடைய நல்ல மற்றும் கெட்ட அறிகுறிகளும் கூறப்பட்டுள்ளன. ஒன்று, பயணத்தின் போது காகம் தெரிவது. நீங்கள் ஒரு நீண்ட பயணத்திற்காக வீட்டை விட்டு வெளியேறும் போது அதற்கு முன் உங்கள் முற்றத்திலோ அல்லது மொட்டை மாடியிலோ காகம் வந்து உறக்கக் கத்தினால் உங்கள் பயணம் வெற்றிகரமாக இருக்கும் என்று புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் காகம் வீட்டிற்கு வந்து சும்மா உறக்கக் கத்துவது நீங்கள் எந்த வேலைக்காக வீட்டை விட்டுச் செல்கிறீர்களோ அதில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதற்கான அறிகுறியாகும். சகுன சாஸ்திரத்தின்படி பயணம் செய்பவரின் முகத்தை பார்த்து காகம் கத்தினால் உங்கள் நெருங்கிய நண்பர் ஒருவரை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அதே நேரத்தில் யாராவது வேலைக்கான நேர்காணலுக்குச் சென்று கொண்டிருக்கும் போது வீட்டை விட்டு வெளியேறும்போது காகம் கத்தி மேற்கு திசையில் பறந்தால் அந்த வேலை உங்களுக்குத்தான் கிடைக்கப் போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். இரண்டு, காகம் தண்ணீர் குடிப்பது. நண்பர்களே, நம்முடைய தர்ம சாஸ்திரங்களில் பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வைப்பது மிகப்பெரிய புண்ணியமாக கூறப்பட்டுள்ளது. நீங்களும் உங்கள் வீட்டின் மொட்டை மாடியிலோ அல்லது முற்றத்திலோ பறவைகளுக்காக தண்ணீர் வைத்திருந்தால் அதை காகம் குடித்தால் நீங்கள் விரைவில் கோடீஸ்வரராக போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும் இது. மூன்று, காகம் மண்ணை தோண்டுவது. நண்பர்களே, காகம் மரத்தில் உட்கார்ந்து உறக்கக் கத்துவதையோ அல்லது எதையாவது கொத்துவதையோ நீங்கள் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். ஆனால் அதற்கு மாறாக அது தரையை தோண்டுவதை நீங்கள் பார்த்தால் விரைவில் உங்கள் தலைவிதி மாறப்போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் இது லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைத்துவிட்டது. இனி உங்கள் வீட்டில் பணமழை பெய்யப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். இது தவிர காகம் தன் வாயில் தானிய மணிகள், ஈரமான மண் அல்லது பழங்கள், பூக்களை நிரப்பிக் கொண்டு உங்கள் வீட்டிற்கு வந்தால் வந்தால் இது திடீர் செல்வ பிராப்திக்கான அறிகுறிகளாகும். நான்காவது அறிகுறி, காகம் முட்டையிடுவது.
காகங்கள் பெரும்பாலும் வீடுகளிலிருந்து தூரமான உயரமான மரங்களிலேயே கூடு கட்டுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அது உங்கள் வீட்டில் கூடு கட்டி அங்கேயே முட்டையிட்டால் அது மிகவும் நல்ல அறிகுறியாகும். அதன்படி உங்கள் வீட்டில் விரைவில் நல்ல செய்தி வரப்போகிறது. நீங்கள் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் இது போன்ற எந்த அறிகுறியும் உங்களுக்கு கிடைத்தால் உங்கள் பிரார்த்தனையை இறைவன் கேட்டுவிட்டார் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாவது, ரொட்டி சாப்பிடும் காகம். நண்பர்களே, இது காகத்துடன் தொடர்புடைய ஐந்தாவது நல்ல அறிகுறியாகும். இது குறித்து சகுன சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் மொட்டை மாடியில் ரொட்டி அல்லது தானியத்தை வைத்து அதை காகம் சாப்பிட்டால் உங்கள் பல ஆசைகள் நிறைவேறப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும் இது. உங்களுக்கு பண லாபம் கிடைக்கலாம் அல்லது பெரிய வெற்றி கூட கிடைக்கலாம். உண்மையில் காகம் ரொட்டி சாப்பிடுவது உங்கள் முன்னோர்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறார்கள் என்பதையும் வீட்டில் உள்ள அனைத்து தோஷங்களும் விலகப் போகிறது என்பதையும் குறிக்கிறது. ஆறாவது, அதிகாலையில் காகம் கத்துவது. மற்ற பறவைகள் அதிகாலையில் சத்தமிடுவதை நீங்கள் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். ஆனால் இதற்கு மாறாக காகம் காலையில் கத்தினால் உங்கள் வீட்டிற்கு விருந்தினர் வரப்போகிறார்கள் என்பதற்கான அறிகுறியாகும் இது. ஏழாவது அறிகுறி, கத்துவதைத் தவிர காகம் உங்கள் காலில் வந்து அமர்ந்தாலோ அல்லது திடீரென்று உங்கள் காலைத் தொட்டாலோ உங்கள் தலைவிதி மாறப்போகிறது என்பதையும் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படப் போகிறது என்பதையும் குறிக்கிறது. எட்டாவது அறிகுறி, காகம் மரத்தில் அமர்ந்திருப்பது. நீங்கள் திருமணமாகாதவராக இருந்து மதியத்திற்கு சற்று முன் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் மரத்தில் அமர்ந்திருக்கும் காகத்தின் சத்தத்தை கேட்டால் அது பெண் சுகத்திற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. ஒன்பதாவது அறிகுறி, ஜோடியாக காகம் வருவது. சகுன சாஸ்திரத்தின்படி காகம் ஜோடியாக உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்தால் வீட்டில் விரைவில் திருமணம் நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும் இது. பத்தாவது, தண்ணீர் பானையில் காகம் அமர்வது. நண்பர்களே, அடுத்த நல்ல அறிகுறி இதுதான். ஒரு பெண் தண்ணீர் பானையை எடுத்துச் சென்று கொண்டிருக்கும்போது அந்த சமயத்தில் காகம் அந்த பானையில் வந்து அமர்ந்தால் அந்த பெண்ணின் தலைவிதி மாறப்போகிறது என்பதற்கான அறிகுறியாகும் இது. அந்த பெண்ணுக்கு ஏதாவது வெற்றி கிடைக்கப் போகிறது அல்லது பண லாபம் கிடைக்கப் போகிறது. பதினொன்று, வாயில் ரொட்டி துண்டு. வழியில் நடந்து செல்லும்போது காகம் தன் வாயில் ரொட்டித் துண்டையோ அல்லது இறைச்சித் துண்டையோ கொண்டு செல்வதை பார்த்தால் உங்கள் விருப்பம் நிறைவேறப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். இசை இது தவிர சகுன சாஸ்திரத்தில் இதுவும் கூறப்பட்டுள்ளது. ஒரு நபர் பயணம் செய்யும்போது காகம் அந்த நபரின் வலது பக்கத்திலிருந்து வந்து அதே பக்கமாக பறந்து சென்றால் அந்த நபர் எந்த வேலைக்காகச் சென்றாரோ அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதை காட்டுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே ஒருவேளை உங்களுக்கும் இப்படி நடந்தால் உங்கள் வேலையும் நிறைவேறும் என்று புரிந்து கொள்ளுங்கள். பதிமூன்றாவது, தோரணத்தில் அமர்ந்திருக்கும் காகங்கள். நண்பர்களே, நீங்கள் எங்கேனும் போய்க் கொண்டிருக்கும் போது வழியில் இரண்டு காகங்கள் தோரணத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டால் நீங்கள் விரும்பிய பலன் கிடைக்கப் போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். பதினான்காவது அறிகுறி, காகம் துணியை எடுத்து பறப்பது. சகுன சாஸ்திரத்தின்படி ஒரு காகம் தன் அலகில் ஒரு துணி துண்டை கொண்டு பறந்து செல்வது போல் தெரிந்தால் அது உங்களுக்கு மிகவும் நல்ல அறிகுறியாகும். இதன் பொருள் உங்கள் தலைவிதி இப்போது மாறப்போகிறது, உங்களுக்கு பணமழை பெய்யப் போகிறது அல்லது உங்கள் நீண்டகால விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. ஆக நண்பர்களே, இவை காகத்துடன் தொடர்புடைய பதினான்கு அறிகுறிகள். அவற்றை இந்த காணொளி மூலம் உங்களுக்கு சொன்னோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், கருத்து தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.